வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை வந்திருக்கோம். தம்பியோட வந்து அவங்க அம்மாச்சி வீட்டுக்கு, பழைய வீடு தான். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மாங்காய் இருக்குது. இப்போ அதில் ஏறி நம்ம வந்து பறிக்க போகிறோம்.
ஸ்ரீ முருகா வாட்டர் சப்ளை உங்கள் வீடு தேடி உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான தண்ணீர் சப்ளை செய்யப்படும். Sri Muruga water supply, Sri Muruga water supply, Sri Muruga water supply. அன்பான வாடிக்கையாளர்களே, ஸ்ரீ முருகா வாட்டர் சப்ளை உங்கள் வீடு தேடி உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான தண்ணீர் சப்ளை செய்யப்படும். Sri Muruga water supply, Sri Muruga water supply, Sri Muruga water supply. அன்பான வாடிக்கையாளர்களே, ஸ்ரீ முருகா வாட்டர் சப்ளை உங்கள் வீடு தேடி உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான தண்ணீர் சப்ளை செய்யப்படும். Sri Muruga water supply, Sri Muruga water supply, Sri Muruga water supply. அன்பான வாடிக்கையாளர்களே, ஸ்ரீ முருகா வாட்டர் சப்ளை உங்கள் வீடு தேடி உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான தண்ணீர் சப்ளை செய்யப்படும். Sri Muruga water supply, Sri Muruga water supply, Sri Muruga water supply. அன்பான வாடிக்கையாளர்களே, ஸ்ரீ முருகா வாட்டர் சப்ளை உங்கள் வீடு தேடி உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான தண்ணீர் சப்ளை செய்யப்படும். Sri Muruga water supply, Sri Muruga water supply, Sri Muruga water supply. அன்பான வாடிக்கையாளர்களே, ஸ்ரீ முருகா வாட்டர் சப்ளை உங்கள் வீடு தேடி உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான தண்ணீர் சப்ளை செய்யப்படும். Sri Muruga water supply, Sri Muruga water supply, Sri Muruga water supply. அன்பான வாடிக்கையாளர்களே, ஸ்ரீ முருகா வாட்டர் சப்ளை உங்கள் வீடு தேடி உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான தண்ணீர் சப்ளை செய்யப்படும். Sri Muruga water supply, Sri Muruga water water supply.
Hari Hari, இந்த கேமரா வந்து எடு ஹரி. ஏ ஏ
அன்பான வாடிக்கையாளர்களே, ஸ்ரீ முருகா வாட்டர்
இது நல்ல வேளை அஜய் மாப்பிள்ள கூட்டிட்டு வரலண்ணா.
பழமா தெரியாது பழக்கத்துக்கு. உடுப்பு உடுப்பு விட்டாதான் இருக்கும், பழமா இருக்காது. பழமா தெரியாது.
உங்கள் வீடு தேடி உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான தண்ணீர் சப்ளை செய்யப்படும்.
ஆனால் பச்சையாக தான் இருக்கும்.
ஸ்ரீ முருகா வாட்டர் சப்ளை.
மேலே நின்னா நல்லா மேலே ஏறும், மேலே உருப்பு மட்டும் விடும்.
அன்பான வாடிக்கையாளர்களே,
ஓ, கை வலிக்குதுப்பா. நீ ஏன் இன்ஜினியரிங் படிச்சு தள்ள போற?
சுத்தமான சுகாதாரமான தண்ணீர் சப்ளை செய்யப்படும். ஸ்ரீ முருகா வாட்டர் சப்ளை, ஸ்ரீ முருகா water supply, Muruga water supply. அன்பான வாடிக்கையாளர்களே, ஸ்ரீ முருகா வாட்டர் சப்ளை உங்கள் வீடு தேடி உங்கள் வீட்டு
ஓட்டு மேலே விழுந்துன்னு வச்சுக்க ராசா, ஃபைனு நீ தான் கட்டணும்.
சுகாதாரமான தண்ணீர் சப்ளை செய்யப்படும்.
ஏ உடுப்பா, உடுப்பு உடுப்பு உடுப்பு. அதில் இல்லை, இந்த கீழே கீழே இருக்கு. உன் கால்கிட்ட இருக்கிற ரெண்டு இருக்கு. உன் கால்கிட்ட இருக்கிறது ரெண்டு இருக்கு. அதே இருக்கு, அங்கிட்டு இருக்குல்ல.
வாடா, கவர் ஆயிருமா?
காயாக இருந்தால் முடியாது, பழந்தே விடுங்க.
அவனுக்கு கை நடுங்குறடே.
டச் பண்ணிக்க.
ஆ ஆ.
போடா.
இரு இரு, 1xல போட்டிருக்கேன், போடு.
கவர்ல.
அவ்வளோதான்.
பாரு, இருக்கு, ஒரு இடத்துல மட்டும் உடஞ்சிருக்கு.
இது காய் பாரு. காய் காய் நல்லா இருக்காது.
மேல.
காய் நல்லா இருக்காது.
மூலையில அது தெரியாது, சும்மா சிமெண்ட் வச்சு பூசி விட்டா
ஓ, இவ்வளோ ஹைட்டில் இருக்கியா ராசா?
உனக்கு இருக்க போகிற சுப்பிரமணியம் அதை மாட்டினாங்க.
கீழே உயிரெலாம் கவர் பண்ணுறா.
காய் திங்க முடியாது. பழுத்தா காக்கா அடிக்கும், அணில் சாப்பிடும், வௌவா சாப்பிடும். இல்லாட்டி மாடு கீழே வச்சுட்டா மாடு சாப்பிடும்.
இதெல்லாம் வச்சு இன்ஜினியர் படிக்க வச்சு.
பாரு கொஞ்சம் நாள்ல.
முடிஞ்சு முடிஞ்சு எத்தனை நாளாக பார்த்தது?
காக்கா விடலாம்டா.
மரம்லாம் உடஞ்சி விழுந்து வயரில் விழுந்து வயர் எல்லாம் வெடிக்கும்.
திரும்ப.
அது இருந்தாலும் சுத்தமாக தான் இருக்கும். காய்ங்க பூமியாக.
இதுல இருக்கா?
என்ன இது? கால் வலி, கால் வலி.
அவங்க மெட்ராஸில் வந்தாங்க, இப்போதான் போனாங்க.
கால் சரியாச்சா?
ஆ, கைதான் வலி.
கையை மறுபடியுமா?
ஆமாம், கைதான் வலி. கை இன்ன வரை சரியாகல.
எப்போ அது?
ஆ.
கை எப்போ ஏதாச்சு?
அது இப்போ ரொம்ப நாளாவே இருக்கு. விழுகலாம் இல்லை.
டேஸ்ட் பார்ப்போமா? ஏய், பழம்டா.
சுகர் இருக்குல்ல, அவங்க வயசாயிடுச்சு.
இந்த இருக்கு பாரு பழம்.
அது
பழம் டேஸ்ட் பார்ப்போமா? ஏய், உண்மையாக நல்லா இருக்குண்ணே.
பழமாக இருக்கிறது வீணாக அது புழு புழு இருக்கும். பார்த்துக்கணும்.
இல்லடி பழம்.
காயமாக இருக்கிறத அவ்வளோ.
பேர் என்ன 6 பேர் இருக்காங்க.
தண்ணீர் சப்ளை செய்யப்படும். Sri Muruga water supply.
நண்பர்களே, இங்கே பார்த்தீங்களா, இது பழம், அது காய். இது சாப்பிட்டு பார்ப்போமா? நல்லாடா. நல்லா இருக்கு உண்மையிலேயே. நீ பாருடா, லைட்டாக செவந்திருக்கு. பழம் சாப்பிட்டு பார்ப்போமா? இது மரத்துலேயே வந்து கொஞ்சம் காஞ்சது, வெயிலுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ம் ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ. அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வாங்க, இன்னொன்று உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். கட் பண்ண. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாமரத்துக்கு மேலே வந்து மாமரத்தை காட்டுறேன். மாமரத்துக்கு நேராகவே வந்து வீட்டுக்கு முன்னாடியே வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அந்த காலத்து கிணறு ஒன்று. தண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தண்ணி இறைக்க போகிறோம். அந்த காலத்தில் இது வரைக்கும் வாழ்க்கையில இந்த மாதிரி பார்த்தது இல்லை. ஃபஸ்ட் டைம். ஓ, இன்னும் பார்த்தீங்களா, அந்த காலத்தில் மாதிரி இந்த வாளி வச்சு நம்ம இறைக்க போகிறோம் தண்ணி. பரவாயில்ல, சிட்டிக்குள்ளேயே இவ்வளோ பக்கத்தில் தண்ணி இருக்கே, பெரிய விஷயம். தண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா பள பளன்னு இருக்கு, கண்ணாடி மாதிரி. ஃபேஸ் வாஷ் பண்ணிக்குவோம். ஆனால் குடி தண்ணி இல்லை, பழங்குறதுக்கு மட்டும்தான். ஓகே, முடிஞ்சிச்சு. நீ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான், மாங்காவெல்லாம் அள்ளிக்கிட்டு. ஓகே, வாங்க மாங்காயில் போவோம். இது பார்த்தீங்களா பழம், இது நம்ம ஆட்டையே போட்டுக்குவோம். ஹைட்லேருந்து உழுகுவேன் அம்புட்டு தான் இருக்குடா. இந்த அடகு பாரு, சைடில் அடகு பாரு எவ்வளோ. கட் பண்ண.
வெயிட்டாக இருக்குது ப்ரோ, தூக்க முடியல ப்ரோ. அவ்வளோ முடிச்சுடுறோம். வந்து நம்ம வந்து முடியிருக்கோம். இன்னுமே நிறையா கிடக்கு, நம்ம கொஞ்சம் தான் உழுக்கணும். டைம் இல்லை, நமக்கு வேலை இருக்குது. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் மதகுப்பட்டி கிளம்பியாச்சு. ஓகே.